வெளியில விட்டுங்க அந்த தம்பிய.
திருச்சி ஜிஆர் சிவமாரியா. ஆளுடா போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சா, போட்ட ஒரு டவுசர் கிழிஞ்சு வச்சு.
தள்ளி விட்டுங்க.
செம செம செம.
அந்த தம்பி வெளியே இழுத்துங்க.
நோக்குதா நோக்குதா நோக்குதா.
ரைட்டு, கரெக்டா பண்ணு.
பட்டாம்பூச்சி மாடு பார்க்கணும். Super super. ஆளுடா ஆளுடா. நோக்கி அடிக்கிறியா, நோக்கி அடிக்கிறியா. பட்டாம்பூச்சி சூப்பர் மாரியா. திருச்சி ஜிஆர் சிவா மாடு சூப்பர். அருமை மாடு, செம விளையாட்டு. ஒரே ஆள் பிடி, ஒரே ஆள் பிடிப்பா. அருமா ஒரு ஆள் தான் பிடிக்கணும், வாழை பிடிக்காத கால. ஆளுடா ஆளுடா. ஆஹா, மஞ்சள் அது குதிக்கிறியா? அழகு அழகு அழகு. அழகா. Super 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 super. பொருள் தம்பி என்ன விளக்கு இருக்க மாடு. அருமை அருமை. நோண்டி எடுக்கிறியா, நோண்டி எடுக்கிறியா? மாடு பிடிக்க ஆள் இருக்கா? மாடு வெட்டி விட்டுது. கை ஓட்டுக்குப்பா மாடுக்காரு. ஐயா எப்பா ஏப்பா தென்னந்தோப்பு ஆறு ஊருன்னு சொல்லுங்கப்பா. ஊர் சொல்லுவோம். 2 ஏக்கர் 3 ஏக்கர். ஐயோ மஞ்சள் பூரா. சூப்பர். வேலுமலை குறிச்சிப்பட்டி கோயில்களா மாடு வெட்டி விடுறது. என்பிஎம் கண்ணதாசன் நாட்டாமை மாரியா. வானதரன்பட்டி வானதரன்பட்டி என்பிஎம் கண்ணதாசன் நாட்டாம மாடு. வானதரன்பட்டி நண்பா மாட்டாவுங்க. என்பிஎம் கண்ணதாசன் நாட்டாம மாடு வானதரன்பட்டி. ஒத்தப்படி என்பா. சூப்பர் மாடியா சிவா மாடு சூப்பர் மாடு. ஒரே ஆள் பிடி. சூப்பர். காலை கிட்ட போடக்கூடாது, காலை கிட்ட போட. சூப்பர் சூப்பர். ஆளுடா சூப்பர் சூப்பரா. குட்ரா தம்பி. ஆளுடா ஆளுடா. ஏய் வாழ பிடிக்க. எங்க வாழ பிடிக்கிறா? புடிச்சிட்டு இருக்கிற வாழ பிடிக்கிறா. நீ விட மாடு வருது. ஓசியில ஓட்டா ஓசி.
ரெண்டாவது
சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமையான நாளை. ஐயோ
மாட்டை போடுங்க, மாடு போட்டு
இப்ப இழுத்து விடு, இழுத்து விடு, விடுப்பா.
மாட்டை
பிடிக்காத பிடிக்காத. கைத்த போட்டு கொண்டு போப்பா, கைத்த போட்டுப்பா. மாட்டுக்காரு கூட்டு போப்பா. டைம் ஆகுது தம்பி, எச்சரிக்கை தம்பி, எச்சரிக்கை.
அந்த மாடு போட்டு விடுங்க.
டைம் ஆகுது, அது தம்பி டிக்கெட் வேலையாத்திக்கிறா.
கொண்டு போங்க.
ஓசியில ஓட்ட போட்டு போடு.
கையில போட்டு கூட்டு போ.
டைனிக்கா மாதிரி நொறுக்கி எடுத்துக்கிட்டு இருக்கிறான். சண்டா ஓசியிலே
மேல இங்க கொடுப்பா, நாங்களா போட்டு தர்றோம்.
ஓசியிலே ஓட்ட போடுறியா?
அவ்வளவுதான், போட்டு போட்டு கொடுப்பா.
ஏய் கைத்த போடு. எங்கடா என் தம்பிக்கு போடுறீங்க கழிவு?
மாட்டை கூட்டிட்டு போ, மாட்டை கூட்டிட்டு போ, மாட்டுக்கார மாட்டை கூட்டிட்டு போ.
ஏய் நீ ஏப்பா திரும்ப வந்து போட்டு கயிறு போடு, போடு
மாட்டை கூட்டிட்டு போ, போட்டு கீழே கூட்டு போப்பா.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு கேப்பா. என்னப்பா இந்த போடு ஒரு மேனிக்கா நொறுக்கி எடுத்து விடுச்சியா? தம்பி வீரர்களை எச்சரிக்கையாக ஓசியில ஓட்ட போட்டு போயிரு. மாடு அவுக்காத, கொம்புக்கு போடாத.
அப்பா
அடுத்த போடுப்பா, கொம்புக்கு போட்டீங்கன்னா இதாயிரும்.
மாட்டை கூட்டிட்டு போப்பா.
Okay okay.